மற்றொரு அண்மை செய்தி, தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியின் பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியின் பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைய உள்ளது. மேலும் அவரது பதவிக்காலம் நீட்டிக்க வாய்ப்பு இருக்கிறதா? அது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தின் தற்போதைய ஆளுநராக RN Ravi இருந்து வருகிறார். இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் நாகாலாந்தின் ஆளுநராக இருந்து வந்தார். அதனை அடுத்து 2021ஆம் ஆண்டு இவர் தமிழகத்தின் ஆளுநராக 15வது ஆளுநராக பதவியேற்றார். இவர் பதவியேற்றதன் முதலாகவே தமிழக அரசும் ஆளுநருக்கும் இடையே மோதல் போக்கு என்பது நிலவி வந்தது. குறிப்பாக தமிழக அரசு நிறைவேற்றி அனுப்பும் மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பாக நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டது. தமிழகத்திற்கு ஆளுநர் தேவை இல்லை என்ற ஒரு முழக்கமும் எழுப்பப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது ஆளுநரின் பதவி காலம் என்பது முடிவடைய இருக்கிறது. குறிப்பாக ஒரு ஆளுநர் பதவி என்பது 5 ஆண்டுகள் வரை இருக்கும். ஆளுநர் RN Ravi ஆளுநராக நாகாலாந்தில் 2019ஆம் ஆண்டு பதவியேற்றுக் கொண்டார். அதன் அடிப்படையில் பார்த்தோமானால் தற்போது இன்றுடன், அதாவது ஜூலை 31ஆம் தேதியுடன் ஆளுநரின் பதவி என்பது, அந்த டேர்ம் பீரியட் என்பது முடிவடைய இருக்கிறது. கடந்த வாரத்தில் ஆளுநர் RN Ravi மத்தியில் புதிதாக ஆட்சி பொறுப்பு ஏற்று இருக்கக்கூடிய, மீண்டும் ஆட்சி பொறுப்பு ஏற்று இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த பிரதமராகட்டும் உள்துறை அமைச்சராகட்டும் அவர்களை சந்தித்திருந்தார். இந்நிலையில் அவரது பதவி நீட்டிப்பு தொடர்பாக பேசப்பட்டதாக அப்போது பரவலாக செய்திகள் வெளியாகின. அது மட்டுமில்லாமல் அண்மையில் சில மாநிலங்களுக்கும் ஆளுநர் என்பவர் நியமிக்கப்பட்டிருந்தார். ஆனால் தமிழகத்திற்கு புதிதாக ஆளுநர் நியமிக்கப்படுவது தொடர்பாக எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் தமிழகத்திற்கு மீண்டும் ஆளுநராக RN ரவியே தொடருவார் என்ற தகவல்கள் வெளியாகி இருந்தன. அது மட்டும் இல்லாமல் தற்போது, அதாவது இன்றுடன் அந்த ஆளுநருக்கான பதவி காலம் முடிவடைய இருக்கக்கூடிய நிலையில் ஆளுநர் ரவியே, RN ரவியே மீண்டும் ஆளுநராக தொடருவார் என்பது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாளை புதுடெல்லியில் அனைத்து மாநிலங்களின் ஆளுநர்களின் கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் சார்பாக ஆளுநராக RN Ravi கலந்து கொள்ள இருக்கிறார். எனவே இந்த கூட்டங்கள் நிறைவடைந்ததற்கு பின்பாக தமிழகத்தின் ஆளுநர் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியாகும். தற்போது வரை தமிழகத்தில் தற்போது இருக்கக்கூடிய ஆளுநர் RN ரவிக்கே அந்த பதவி நீட்டிப்பு என்பது செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது தொடர்பான தகவல்கள் தான் நமக்கு முதல் கட்டமாக வந்த வண்ணம் இருக்கின்றன.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.